ورحمة الله وبركاته. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلام: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا، إلى آخر الآية. وقال نبي الله سيد البشر خاتم الأنبياء والمرسلين محمد رسول الله صلى الله عليه وسلم: من ستر مسلما ستره الله، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, தனக்குள்ளே குறையை தேடுபவன் மனிதன். தன்னில் என்ன குறை உண்டு, நான் எப்படி இருக்கிறேன், என்னிடத்தில் நிறைவுகள் உள்ளதா குறைவுகள் உள்ளதா என்பதை பரிசோதனை செய்பவன் மனிதன் என்பதை கடந்து ஒரு புனிதனாக மாறுகிறான். அதை தவிர்த்துவிட்டு பிறரிலே குறையை தேடுபவன் மனிதன் என்கிற அந்தஸ்திலிருந்து இறங்கி விடுகிறான். மேலான பெரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை கண்ணியமான மனிதனாக படைத்துள்ளார். நம்முடைய குணங்கள், நம்முடைய சொற்கள், நம்முடைய செயல்கள், ஏன் நம்முடைய சிந்தனைகள் கூட நாகரீகமாக இருக்க வேண்டும், கண்ணியமாக இருக்க வேண்டும். பிறரை காயப்படுத்தும்படியாக, பிறரை ஊனப்படுத்தும்படியாக இருக்கக்கூடாது என்பதை குர்ஆனும் ஹதீஸும் வலிமார்களின் வாழ்க்கை நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. வாழ்வது கொஞ்ச காலம் என்று இருந்தால் நம்முடைய அமல்கள், நம்முடைய மற்ற முன்னேற்றங்கள் இவைகள் கடந்து இவைகளை கடந்து இதுபோல விஷயங்களில் நாம் ரொம்ப உஷாராக இருக்கிறேன். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், உலகத்தில் எல்லா மனிதர்களும் பாவம் செய்பவர்கள், மைனஸ் குறைகள் உள்ளவர்கள். அதில் ஒவ்வொரு மனிதனும் நான் எப்படி இருக்கிறேன் என்றுதான் பார்க்கிறேன். அல்லாஹ் சுருக்கமாக சொல்வார், யா அய்யுஹல்லதீன ஆமனு அலைக்கும் அன்ஃபுஸக்கும், ஈமான் கொண்ட மக்களே, உங்களை நீங்கள் முதலில் பாருங்கள். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் குர்ஆனிலே மற்றொரு வசனத்தில் சொல்வார், ஒரு நீண்டதொரு வசனம், ஒழுக்கவியலை, டிசிப்ளினை போதிக்கக்கூடிய அற்புதமான வசனம். ஒருவர் அடுத்தவரை கேலி பரிகாசம் செய்யாது, ஒருவர் அடுத்தவரை பட்டப்பெயர் சொல்லி அழைக்காது, ஒருவர் அடுத்தவரின் குறைகளை தேடி தெரியாது, ஒருவர் அடுத்தவரை குறித்து புறம் பேசாது. இது எல்லாம் ஏன் சொல்ல வேண்டும்? வாழ விட்டுட்டோம், ஈமான் கொள்ளுங்கன்னு சொல்லிட்டோம், தொழுங்கள் சொல்லிட்டோம், ஆட்டோமேட்டிக்கா அவங்க எல்லாம் தொழுது போயிடுவாங்க, ஈமான் கொண்டு போயிடுவாங்க. இதையெல்லாம் தாண்டி சிறந்த சமுதாயமாக நம்மை மாற்றுவதற்கு, சிறந்த மனிதராக நம்மை மாற்றுவதற்கு வல்ல நாயன் பல முயற்சிகளை, பல உத்தரவுகளை, சிலதை பரலாக நமக்கு கற்பிக்கிறான், சிலதை முஸ்தஹப்பாக நமக்கு சொல்லித் தருகிறான், சிலதை ஒழுக்கவியல் பண்புகள் என்று நமக்கு சொல்லி. நான் சொல்ல வந்தது, பிறர் குறைகளை குறைகளை ஒன்று நாம் காணவே கூடாது, அதை தேடி தெரியக்கூடாது. ஒருவேளை நமக்கு தெரிந்தால் அதை மறைப்பதற்கு முயற்சிக்கணும். இங்க மறைத்தால் நாளை மறுமையில் அல்லாஹ் நம்முடைய குறைகளை மறை. ஏனென்றால் மறைப்பது என்பது யாரின் குணம்? அல்லாஹுவின் குணம். அல்லாஹ் சத்தாருல் உயூப், குறைகளை மறைப்போம். நாம் எத்தனை பாவங்கள் செய்கிறோம், பகலிலே, வெளிச்சத்திலே, இருட்டிலே. எதையாவது அல்லாஹ் பிற மக்களுக்கு வெளிப்படுத்துகிறாரா? இல்லை. நாம போய் சொன்னா தான் உண்டு. நான் இந்த பாவம் செஞ்சேன், நான் இந்த இடத்துக்கு போனேன் என்று நாம சொன்னாலே ஒழிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா வெளிப்படுத்துவதில்லை. ஏன்னா ஏனென்றால் அவன் குறைகளை மறைக்கும். அதே குணங்களை நாம் கொண்டு பிறரின் குறைகளை மறைப்பதற்கு முனைய வேண்டும், முயற்சிக்க வேண்டும். வலிமார்களுடைய வாழ்க்கையில் அதற்கான பல பாடங்கள். ஹாத்தம் அல் அசம் ரஹிமஹுல்லாஹ் மிகப்பெரிய இறைநேசர். அவர்கள் பேரித்தம்பழ கடை வைத்திருந்தார். அவருடைய பெயரான ஹாத்தம் என்றுதான். அசம் எப்படி வந்தது என்பதுதான் இங்கு சொல்ல வர. ஹாத்தமுல் அசம் அவர்கள் ஒரு பேரித்தம்பழ கடை வைத்திருந்தார். ஒரு பெண்மணி ஒரு நாள் பேரித்த பழங்களை வாங்குவதற்காக வந்தார். அந்த பெண்ணிடத்தில் சொல்வார்கள் கடை முதலாளி ஹாத்தம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள், உள்ளே பார்சலிலே நல்ல பெரித்த பழங்கள் உண்டு, அதை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள், அதிலிருந்து நீங்கள் எடுங்கள் என்று கடைக்குள்ளே வரும்னு சொன்னார். அந்த பெண்மணி கடைக்குள்ளே வந்தார். குனிந்து அவர்கள் அந்த பழங்களை பொறுக்கிக் கொண்டிருக்கிற போது எல்லா மனிதர்களுக்கும் வரக்கூடிய காற்று பிரிந்து விட்டது சப்தம். எல்லா மனிதருக்கும் இது இருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சபையில கூட ஒரு மனிதருக்கு காற்று பிரிந்த போது சிலர் சிரித்தார்கள். இப்ப நபி அவர்கள் கண்டித்தார்கள், எதுக்கு சிரிக்கிறீங்க? உங்களில் ஒவ்வொருவருக்கும் வரக்கூடிய ஒன்றை கண்டு ஒன்றை நீங்கள் பார்த்து எதற்கு சிரிக்க வேண்டும் என்று எச்சரித்தார். அப்ப அந்த பெண்மணி அவர்களுக்கு காற்று பிரிந்து விட்டது சப்தமா. அந்த பெண்ணுக்கு வெட்கமா போச்சு. இன்னொரு ஆடவருக்கு முன்னிலையில, இன்னொரு ஆண் மகனுக்கு முன்னிலையில் நமக்கு இப்படி ஆகி போச்சு. யதார்த்தமாகவே பெண்கள் வெட்கத்தினுடைய ஒரு ஒரு வெட்கத்தினுடைய மிகப்பெரிய ஒரு உருவமாக இருப்பார்கள். தங்களுடைய குறைகள் இதுபோல செயல்கள், குறை அல்ல, இதுபோல செயல்கள் வெளிப்படுவதவர்கள் விரும்புவதில்லை. நம்மால் அப்படி இல்லை, அப்படியே போயிட்டு இருக்கும்போதே அப்படியே பட்டாசு வச்சுக்கிட்டே போவோம். அதை பத்தி நம்ம இங்க பேச வேண்டியதில்லை. பெண்கள் பொதுவாக ரொம்பவும் வெட்கப்படும். இது போல விஷயங்கள் வெளியில் வருவதை விரும்புவதில்லை. அந்த பெண்மணிக்கு காற்று பிரிந்து விட்டது. அவங்க அந்த பதட்டத்துல அவங்க உயர்த்த ஆரம்பிச்சாங்க. பதட்டத்துல பெருத்த பழங்களை தன்னுடைய கூடையில போடாம கீழே போடுறாங்க.
இந்த இறை நேசர் அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. எந்த விதமான ஒரு அசைவும் இந்த தன்னிடத்துல அவங்க வெளிப்படுத்தல, சிரிக்கிறதோ கொள்றதோ எதுவுமே இல்லை. ஒரு கட்டத்துல அந்த அம்மா பழங்கள் எல்லாம் எடுத்துட்டு வந்து கம் கீமத்துஹா, இதனுடைய விலை என்னன்னு கேட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, நல்ல பழம் தாமா எடுத்துருக்கோம். என்னடா இது நம்ம சொன்னது காதுல வாங்கல, இது எவ்வளவு காசு, கம் கீமத்துஹா, ஏ நல்ல பழம் தான் எடுத்துட்டு போ. மூணாவது முறை இதனுடைய ரேட் என்ன, நான் கேட்க வந்தது இதனுடைய விலையே, நல்ல பழம் தாங்கிறதுல எடுத்துட்டு போமா. நாலாவது முறை அந்த அம்மா பரிசோதனை பண்ணு. நாலாவது முறையும் இவர்கள் இப்படியே சொன்னது, நல்ல பழம் தான் எடுத்துட்டு போன்னு சொன்னதும் காது செவிடு போனது. அல்ஹம்துலில்லாஹ், நல்ல வேலை நமக்கு காற்று பிரிந்து அவருக்கு கேட்டு இருக்காரு. அந்த அம்மா அதுக்குத்தானே பயந்துச்சு, அல்லாஹ் இப்படி ஆகி போச்சே, அந்த மனிதர் வேற உட்கார்ந்து இருக்கிறாங்க, அவர் அதை கேட்டிருப்பாரு, அவர் என்ன நினைப்பாருன்னு சொல்லி கூச்சப்பட்டுச்சுல. இப்ப இந்த பெரியார் கேட்காத மாதிரி காட்டிக்கொண்டார். அவர் நல்லா காது கேட்கும். இதான் இறை நேசர்கள். அந்த பெண்ணிடத்தில் குறை வெளியாகிவிட்டது, ஒரு விஷயம் வெளியாகிவிட்டது, இதை நாம் எப்படி பிரகடனப்படுத்தினா எப்படி இருக்கும்? இந்த பெரியார் காது கேட்காதவரை போல தன்னை அந்த நேரம் ஆக்கினார். அந்த பெண்மணி அந்த ஊர் பெண்மணி தான், வெளியூரெல்லாம் இல்லை. இப்படி நாலு முறையும் அந்த அம்மா கேட்டது ஒண்ணு, இவர் சொன்ன பதில் ஒன்றாக இருந்தது. காது கேட்காது போலன்னு சொல்லிட்டு அந்த அம்மா அல்ஹம்துலில்லாஹ் நிம்மதியாக காசு கொடுத்து. அந்த ஊருக்குள்ள அந்த அம்மா வசித்ததால் அந்த அம்மாவுடைய வஃபாத்து வரை இவர்கள் செவிடனாகவே நடித்தார். எல்லோரிடத்திலும் யார் வந்து பேசினாலும் தனக்கு காது கேட்காதது போல வெளிப்படுத்தினார். ஒரு முறை, இருமுறை, மூன்று முறை கேட்பது போல தன்னை அவர்கள் அப்படியே ஆக்டிவ் பண்ணினார்கள், நடிப்பை வெளிப்படுத்தினார். அந்த அம்மாவுடைய வஃபாத்துக்கு பிறகு ஜனாசா தொழுகையெல்லாம் தொலை வைத்து முடித்த பிறகு மக்கள்கிட்ட சொன்னாங்க, இன்னி அஸ்மாவும் எனக்கு நல்ல காது கேட்கும். மக்கள் நம்பல. பத்து வருஷமா கேட்காது, பத்து வருஷம் ஏற்கால அந்த அம்மா வந்து அந்த பேரித்தம்பழம் கடைக்கு வந்து பேரித்தம்பழம் வாங்கிட்டு போய் பத்து வருஷம் கழிச்சு தான் வஃபாத் ஆகுது. இந்த பத்தாண்டு காலமும் தன்னை வந்து ஒரு அசம், அசம்முனா செவிடர் என்று கொண்டார்கள், தன்னை ஒரு அசம்மாகவே காட்டிக் கொண்டார்கள். பத்து வருஷத்துக்கு பின்பு அந்த அம்மாவுடைய வஃபாத்துக்கு பின்பு தனக்கு காது கேட்கும் என்று சொல்லி கூட மக்கள் நம்பல. வாழ்நாள் முழுவதும் தன்னை அசம்மாகவே நினைத்தார்கள். இன்னைக்கும் கிதாபுகள்ல இஹ்யா உலூமுத்தீன் போன்ற கிதாபுகள்ல ஹாத்தமுல் அசம் என்றே பேர் வந்து. அசம் எங்கிருந்து வந்துச்சு? தகப்பனார் பேரா, குடும்பத்து பேரா? எதுவுமே இல்லை. ஒரு பெண்ணின் குறையை மறைப்பதற்காக, நோட் this point, ஒரு பெண்ணின் குறையை மறைப்பதற்காக தன்னை தானே அசம்மாக செவிடனாக மாற்றிக்கொண்டார் என்கிற அந்த புனிதமான ஒரு அமலுக்காக அவர் பேரிலே அறிவித்துள்ளார்.
இது வலிமார்களுடைய வாழ்க்கை. நாம இன்னைக்கு என்ன செய்யணும்? ஒருத்தரின் குறையை கண்டது முதல்ல ஆளா நம்ம பரப்புனாதான் நமக்கு ஒரு பெரிய லைக்ஸ் கிடைக்கும், லைக்ஸ் கிடைக்கும் சொல்லி அது வாட்ஸ்அப்ல போடுறோம், ஃபேஸ்புக்ல போடுறோம், அது பண்றோம், இது பண்றோம், அப்படியே நிறைய பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணி. ஒரு நல்ல காரியத்தை ஃபார்வர்ட் பண்ணா பரவாயில்லை, ஏதோ இந்த மொபைலை கொண்டு அவர் நல்ல காரியம் செய்யறாருன்னு ஒரு சமாதானம் ஆயிக்கலாம். ஆனால் இந்த மொபைலை வைத்துக் கொண்டு, தொலைபேசியை வைத்துக் கொண்டு ஒருவருடைய குறையை, ஒருத்தருக்கு உண்டான மைனஸுகளை வெளிப்படுத்துவதிலே மிகுந்த பிரயத்தனம் இன்றைய முஸ்லிம் சமூகம் செய்வதை பார்க்கிற போது நாம் எல்லாம் அந்த வலிமார்களின் வழித்தோன்றலில் வந்தவர்கள். நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் இப்படி பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்தவர்களாயிற்றே, நாம் எப்படி மாறிப்போனோம்? கொஞ்சம் இது போல விஷயங்கள்ல கவனம் செலுத்தணும். அமல்கள், திக்ருகள், குர்ஆன் ஓதக்கூடிய விஷயங்கள், இதுவெல்லாம் நம்முடைய சுய முன்னேற்றம். இது வந்து பிற மனிதர்களோடு நாம் நடந்து கொள்ளுகிற பழகக்கூடிய விதங்கள், அதிலே குறைகளை மறைக்குதல் என்பதை நாம பற்றி பிடித்துக் கொண்டால் ஒரு பெரிய பெனிஃபிட் என்னன்னா, மறுமையில நம்முடைய குறைகள் அல்லாஹ் வெளிப்படுத்துவது. அப்படியே வந்து நிற்போம். அல்லாஹ் தாலா நம்ம எப்படியும் சொர்க்கத்துக்கு அனுப்புவான். மற்ற எல்லாருக்கும் விசாரிக்கலாம். ஆனால் குறைகளை மறைத்தவர், துனியாவில் குறைகளை மறைத்தவருடைய குறைகளை மறுமையில் அல்லாஹ் மறைத்து இப்படி கூட சொல்வானா, நீ துனியாவில் ம- மற்ற மனிதர்களின் குறைகளை மறைத்தாய், நான் உன்னுடைய குறைகளை இன்னைக்கு வெளிப்படுத்தாமலே அனுப்புறேன். எவ்வளவு பெரிய பாக்கியம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நம்மை நம்மை உயர் குணமுள்ள மக்களாக, பிறரின் குறைகளை மறைக்கக்கூடிய, நம்முடைய குறைகளை அடையாளம் கண்டு அதிலிருந்து விலகக்கூடிய, அதிலிருந்து தூரமாகக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.